ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 44வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
இந்த காலை வேளையில் தியானத்திற்காக இந்த வசனத்தின் கடைசி பகுதியை எடுத்துக்கொள்வோம். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல. ஏனென்றால் அவர்களை கர்த்தர்தான் உருவாக்கி இருக்கிறார். அவர் தம்மால் உருவாக்கப்பட்டதை ஒருபோதும் மறக்கிறவரோ கைவிடுகிறவரோ அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பல சூழ்நிலைகளும் தேவன் நமக்கு உதவி செய்யாமல் விட்டுவிட்டாரோ, கர்த்தர் நம்மை மறந்து விட்டாரோ, ஆண்டவருடைய சகாயம் நமக்கு கிடைக்காமற் போனதினால் நாம் கைவிடப்பட்டு விட்டோமோ என்றெல்லாம் நமக்கு சிந்திக்க தோன்றுகின்றது. ஆனால் அவைகளெல்லாம் வெறும் மனுஷீக எண்ணங்கள் தான். தேவன் ஒரு காலும் அப்படி செய்கிறது இல்லை. அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர் நம்மை மறக்கிறதற்கு முடியும்? தாயானவள் தன் பாலகனை மறப்பாளோ? மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாயை பார்க்கிலும் நம்மை நேசிக்கிற கர்த்தர் அவர். தகப்பனை பார்க்கிலும் நம்மில் அன்பு வைத்திருக்கிறவர் நம்முடைய தேவன். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்த்தால் அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு எவ்வளவோ தீமை செய்தார்கள். அவர்கள் அவனை விற்று போட்டார்கள். அவன் போத்திபாரனுடைய வீட்டிலே அடிமை வேலை செய்து கொண்டிருந்தான். அங்கிருந்தும் அவன் தவறாக குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு போனான். இவைகளெல்லாம் அவனுடைய வாழ்க்கையை வெகுவாக பாதித்தது. கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ என்று அவர் கூட நினைத்திருப்பார். ஆனால் ஒருவரும் நினைத்திராத பிரகாரம், யோசேப்பு கூட நினைத்திராத ஒரு நாளிலே கர்த்தர் தாம் அவன் மேல் நினைவாயிருக்கிறதை நிரூபித்தார். அவனை வெளியே கொண்டு வந்தார். தேசத்திலே உயர்ந்த அதிபதியாக மாற்றினார். யோசேப்பை மறவாத கர்த்தர் உங்களையும் மறப்பதில்லை. யோசேப்பை நினைத்த கர்த்தர் உங்களையும் நினைக்கிறார். யோபுவினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு இழப்புகள், எத்தனை வேதனைகள், மனுஷர்களால் வந்த நிந்தைகள், அவமானங்கள், பழி சொற்கள், சிநேகிதர்களால் குற்றம் சாட்டப்பட்டது. இப்படி அவர் சந்திக்காத பிரச்சனை என்பது எதுவுமே இல்லை. அத்தனையும் அவர் சந்தித்தார். கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார் என்கிறதெல்லாம் அவருடைய எண்ணங்களிலே வந்து விட்டது. இப்படி சகாயமற்று நின்ற அவனுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நினைவு கூர்ந்தார், அவனை மேன்மைப்படுத்தினார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சந்திக்கின்ற வேதனைகள், பிரச்சனைகள், கொடுமைகள், பதில் தெரியாத காரியங்கள், இவைகளுக்கெல்லாம் நடுவில் நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். யோசேப்பை நினைத்த ஆண்டவர், யோபுவை நினைத்த ஆண்டவர் உங்களையும் மறவாமல் நினைத்திருக்கிறார். நன்மை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில நீர் எங்களை மறப்பதில்லை என்றும் எங்களை நினைக்கிற கர்த்தர் என்றும் எங்களுக்கு நினைப்பூட்டி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யோபுவை நினைத்த கர்த்தர், யோசேப்பை மறவாத கர்த்தர், எங்களையும் மறவாமல் ஏற்ற காலத்திலே நன்மை செய்து எங்களை மேன்மைப்படுத்துகிறதற்கு வைத்திருக்கிற திட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம். அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.